Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சூப்பரான ஒரு வேலை பார்க்குறதுக்காக வந்திருக்கோங்க. அது என்னன்னு உங்ககிட்ட நான் சொல்கிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பெஸ்டிசைடு அதே நேரம் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அது என்ன, எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது கால்சியம் குறைபாடு இருக்குது நம்ம செல்லக்குட்டிகளுக்கு அப்படின்னா நம்ம அதை கொடுக்கலாம். இல்லை நம்ம வந்து சாதாரணமாகவே இந்த இதை வந்து மாதம் ஒரு முறை கொடுக்கலாம். கொடுத்தோம் அப்படின்னாக்க நல்லா ஒரு ஹெல்த்தியான காய்கள் வரும், நல்ல பிஞ்சு பிடிக்கும், நல்ல பெரிய பெரிய காய்களாக வரும். பூச்சி தாக்குதல் இருக்கவே இருக்காது. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ அந்த பூச்சி இந்த பூச்சி, அதுக்கு ஒரு மருந்து இதுக்கு ஒரு மருந்துன்னு சொல்லி மனசு சஞ்சலப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு ரெமெடி தான் முட்டை அமினோ அமிலம். சரிங்களா? நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம வந்து லோட் பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எப்படி தயார் பண்ணுறது, எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அடிக்கலாம்லாம் கூட சொல்லியிருக்கேன். மற்ற பூச்சி விரட்டி மாதிரி வார வாரம் அடிக்கணும், இதுக்கு ஒரு பூச்சி விரட்டி அதுக்கு ஒரு பூச்சி விரட்டி அடிக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரே பூச்சி விரட்டி இது மட்டும் இருந்தால் போதும். மாதம் ஒரு முறை மேக்ஸிமம் 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணினீங்களாமே போதும். இல்லை இப்போல்லாம் 1.5 மாதம் ஆச்சுங்க நான் மருந்து அடித்து அடிக்கவே இல்லை. இன்றைக்கி தான் வந்திருக்கேன், இன்றைக்கி தான் டைமும் இருந்ததா, இப்போவும் டென்ஷனோட தான் வந்திருக்கேன். இதை எப்படி தயார் பண்ணுறேன், எவ்வளோ தயார் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். என்ன மாதிரி பொருட்கள் எங்கேருந்து கிடைக்குது அதையும் நான் சொல்லிடுறேங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த ஒரு பாட்டில் நிறைய இந்த மாதத்திற்கான முட்டை அமினோ அமிலம் ரெடி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ எனக்கு கிடச்சிச்சு ஜூஸ், லெமன் ஜூஸ். அது எங்கேருந்து கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு கோயிலில் மாலை போடுவாங்க தெரியுமா, லெமன் மாலை. அந்த மாலை வந்து அவங்க சாமிக்கு சாத்தி அது நல்லா வாடி வதங்கினதுக்கப்புறம் தூக்கி தூர தான் போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லி வச்சு வாங்கினது தான் இது. இந்த ஒரு பாட்டில் நிறைய கிடச்சிச்சு. ஸோ அந்த ஒரு பாட்டில் நிறைய முங்குறதுக்கு எத்தனை முட்டை பிடிச்சிச்சு அப்படின்னா 10 முட்டை போட்டேங்க. ஸோ ஹெவியான ஒரு ஃபெர்டிலைசர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். முட்டையுமே வந்து சீப் ரேட்டுக்கு ஒரு மாதிரி லைட்டாக வம்ப போனது, ரொம்ப நாள் ஆனது, கீரல் விழுந்தது, அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அப்படி தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் நமக்கு வந்து இப்போ ஒரு முட்டை அமினோ அமிலம் அது ஒரு ஃபுல் பாட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கே காலி ஆகிடும். நமக்கு இப்போ தயார் பண்ணுறதுக்கு நல்லா வந்து இந்த ஒரு 20 லிட்டர் பக்கெட்டு, இதுக்கு நம்ம வந்து ஒரு 200லேருந்து 300 ml வந்து முட்டை அமினோ அமிலம் ஊற்றிக்கலாம். அது வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுறோம். ஏன்னா நம்ம மாதம் ஒரு முறை பயன்படுத்துகிறனால, இல்லை 20 நாள் 15 நாளில் பயன்படுத்துகிறோன்னா இதை விட கம்மியாக, ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணால் போதும் முட்டை அமினோ அமிலம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் நம்ம தாராளமாக ஊற்றி ஊற்றி எல்லாத்துக்கும் மண்ணுக்கும் ஊற்றி விட போகிறோம். கால்சியம் சத்து எந்த குறைபாடு இருந்தாலும் அது கிளியர் ஆகிடும். ஊற்றும் போது கம்ப்ளீட்டாக முட்டையினுடைய ஓடு வந்து கரைஞ்சிருங்க. மூடி வச்சிருவேன்.
ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக 21 நாள் தான். 10 நாள் லெமன் ஜூஸில் முட்டை வந்து அப்படி கிடக்கணுங்க. அப்படி மூழ்கி இருக்கணும். தண்ணியெல்லாம் பற்றக்கூடாது, தண்ணி பட்டால் புழு வந்துடும். நல்லா மூழ்கி இருக்கும்போது அதை கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் 10வது நாள் எடுத்து ஒரு கை அளவுக்கு வெல்லம் போட்டுக்கணும் அதில். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். சப்போஸ் கரையலை அப்படின்னா கூட ஒரு 5 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை, கம்ப்ளீட்டாக முட்டை கரைஞ்சி வெறும் கொட்டையாக கிடக்குது அது அந்த இதில் உள்ளது. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம ஸ்ப்ரேயர் வந்து எல்லோரும் கேட்குறீங்க, அமேசானில் வாங்கினது தான், ஒரு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு 1200 ரூபான்னு வாங்கினேங்க. நல்ல ஒரு இது போட்டு வச்சுக்கிட்டோன்னா காலையிலேருந்து 2 பேட்ரிக்கும் சார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். கட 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 கடன்னு 5 நிமிஷம் வேலை தாங்க ஸ்ப்ரே பண்ணுறது. அப்புறம் தண்ணி ஊற்றுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மேலே தூக்கி வச்சுட்டு ஊற்றுவேன். சரி வாங்க ஃபில்டர் பண்ணி நான் ஊற்றுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குதா? இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது அவ்வளவும் முட்டையினுடைய தோடு அப்படியே கரைஞ்சி மேல் ஓடு பாரு. இங்கே பாருங்களேன், உள்ளே ஒன்றுமே இல்லை, முட்டை ஓடே கிடையாதுங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து ஊற்றிருக்கோம். இன்னும் ஒரு அரை பாட்டிலுக்கு மேலே இருக்குது. ஸோ இதை வச்சு தான் இப்போ ஹெவியாக தான் நம்ம அடிக்க போகிறோம். சரிங்களா? அடித்து முடித்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு கலந்து நான் மண்ணுக்கு ஊற்றுறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட செடிகள் வந்து எந்த அளவுக்கு அறுவடை அடுத்தடுத்து கொடுக்காங்கங்கிறத அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் போடுறேன். அப்புறம் இன்னொரு சந்தேகம் எல்லாருக்கும் வர்றது என்ன அப்படின்னாக்கா, இங்கே பாருங்க, கையை வச்சு தான் ஃபில்டர் பண்ணி எல்லாம் கலக்கி எல்லாம் பண்ணியிருக்கேன். முட்டையினுடைய ஸ்மெல்லு, சாதாரணமாக முட்டையை உடச்சிட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்கில் போட்டாவே எவ்வளோ ஹெவி ஸ்மெல் இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வரும் அப்படின்னு பயப்படவே தேவையில்லைங்க. லெமனுடைய ஃப்ளேவர் தான் ஸ்மெல் இருக்கே தவிர வேறு ரொம்ப பெரிய நாத்தம்லாம் இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மருந்தெல்லாம் அடித்து முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி 20 லிட்டரில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு முட்டை அமினோ அமிலத்தை கலந்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை இன்னும் ஒரு 20 லிட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் செடிங்களுக்கு ஒவ்வொரு கப் ஊற்றி விட போகிறோம். சரி, நான் ஊற்ற ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றும் போது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் அப்பப்போ இப்படி கீழே விழுந்து விழுந்து மக்கர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நான் போய் ஆஃப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எல்லா செடிக்கும் கொடுக்க ஆரம்பிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் வார வாரம் கொடுத்துட்டு உங்களுடைய ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, happy gardening, take care, bye bye, see you.